Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ரொம்பவே ஃபேமஸான ஒரு eveningsnacks தான் பார்க்க போகிறோம், சமோசா. இந்த சமோசாவுக்கு நம்ம ஃபில்லிங்ஸு வழக்கமான உருளைக்கிழங்கு மசாலா வைக்க போகிறது கிடையாது. வெள்ளை வெங்காயத்தை மட்டும் மசாலாவாக வைக்க போகிறோம். நல்ல கிறிஸ்பியாக டேஸ்டியாக இந்த சமோசா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இந்த சமோசா பண்ணுறதுக்கு மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப்பு மைதா மாவு சேர்த்து கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து பொறுமையாக மிக்ஸ் பண்ணி எடுத்துருவோம். இந்த மைதா மாவில் எண்ணெய் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அது கையில் நம்ம உருண்டை பிடிச்சோம்னா இந்த மாதிரி பிடிக்க வரணும். அதுதான் சமோசா பதம். நம்ம சேனலில் ஏற்கனவே சமோசா வீடியோ போட்டிருக்கோம், அதிலே நான் இதை சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்காக இதை சொன்னேன். இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம பூரி மாவு பதத்துக்கு டைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சமோசா நல்ல மொறுமொறுப்பாக வரணுன்னாக்கா நம்ம இந்த மேல் மாவு கலந்து எடுக்கிற பதம் ரொம்பவே முக்கியம். தண்ணி மட்டும் அதிகமாகிடாமல் பார்த்துக்கணும். இப்போ கலந்து எடுத்தாச்சு. இதை அப்படியே ஒரு 15 நிமிஷம் மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ ஃபில்லிங்ஸ் ரெடி பண்ணிவிடுவோம். ஒரு ஃப்ரையிங் பேனை சூடு பண்ணி அதில் 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டு 1.5 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் ரெடிமேட் பஜ்ஜி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் ரவை, தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து வாசனை வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுருவோம். ரெடிமேட் பஜ்ஜி மாவு இல்லைன்னா ஆர்டினரி கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இதில் 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் இந்த மசாலாவோடு நல்லா கலந்து வதக்கி விட்டுருவோம். இப்போ இதில் 3 பெரிய சைஸ் வெங்காயம், வெள்ளை வெங்காயம் நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணி சேர்த்து அதையும் இந்த மசாலாலே நல்லா பரட்டி விட்டுக்கலாம். வெள்ளை வெங்காயம் இருந்தால் ரொம்பவே சிறப்பு, இல்லைனாலும் பரவாயில்ல, உங்கள்கிட்ட ஆர்டினரி வெங்காயம் தான் இருக்குனாலும் அதையே யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலந்த பிறகு அதில் கொஞ்சமாக கருவேப்பிலை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா மசாலா கலந்து ஓரளவுக்கு சுருண்டு வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுருவோம். இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இப்போ இதை நம்ம இறக்கி ஆற வச்சுக்கலாம். இது அப்படியே ஒரு பக்கம் ஆறட்டும். இப்போ மேல் மாவுலேருந்து மீடியம் சைஸை விட கொஞ்சம் சின்ன சைஸ் லெமன் அளவுக்கு மாவு எடுத்து நல்ல மெலிசான சப்பாத்தி மாதிரி நல்ல மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
இது நல்ல ரவுண்ட் ஷேப்லேயே நம்ம பண்ணுறோன்னாக்கா இது வந்து தனியாக மூடி வச்சு கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அப்படி இல்லைனாக்கா இந்த மாதிரி மூடி வச்சு கட் பண்ணிவிட்டு ஒரு கத்தியை வச்சு அதை நம்ம ரெண்டு அரைவட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம இந்த பொட்டலம் மடிக்கிற மாதிரி ஈவனாக அந்த எட்ஜும் இந்த எட்ஜும் இருக்கணும். கரெக்டாக அந்த ஒரு கோன் ஷேப்புக்கு வரணும். இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் வச்சுட்டு இப்போ இதுக்குள்ளே அந்த ஃபில்லிங்ஸை பார்த்து அளவாக வச்சுக்கலாம். நல்லா உள் பக்கமாக அழுத்தி விட்டுட்டு மேலெல்லாம் மசாலா ஆக வேண்டாம். நல்லா அழுத்தி விட்டு அந்த ஃப்ரண்ட்டில் நம்ம ஜாயின் பண்ண அந்த போர்ஷனை அந்த ஃப்ரண்ட்லேயே வச்சு அப்படியே நம்ம அதை அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுருவோம். தண்ணி வச்சு நல்லா அழுத்தி க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அது எண்ணெயில் பொரியும் போது நம்ம அந்த ஜாயின் பண்ணது அப்படியே பொரிஞ்சு ஓப்பன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் தண்ணியை வச்சு நல்லா அழுத்தி இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி சமோசாவை ரெடி பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், அழகாக இருக்குது பார்க்கவே. இதே மாதிரி உங்களுக்காக இன்னொரு சமோசா ஆஃப் சர்க்கிள் எடுத்து இதே மாதிரி ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணி விட்டுருவோம். எங்கேயும் எக்ஸஸாக வர வேண்டாம், கூடுமான வரை ஈவனாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ அந்த ஃப்ரண்ட்டில் ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா, அந்த சைடை வச்சு ஃபில்லிங்ஸு கொஞ்சமாக வச்சுட்டு நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். அந்த லாஸ்ட்டு க்ளோஸ் பண்ணுற இடம் வரைக்கும் நம்ம மசாலா இல்லாமல் பார்த்துட்டு இப்போ தண்ணி வச்சு நல்லா அந்த எட்ஜஸ் எல்லாம் நல்லா க்ளோஸ் பண்ணி அழுத்தி விட்டுருவோம். இந்த மாதிரி ரெடி பண்ண சமோசாவை ஒரு ஈர துணி அப்படி இல்லாட்டி ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ட்ரை ஆகிடுச்சுனாக்கா அது ஓப்பன் ஆகிடும். இப்போ எண்ணெய் வந்து ரெடியாக கொதிச்சிட்ருக்கு. அதை ஸ்லோ பண்ணிவிட்டு கடாயில் எந்த அளவுக்கு சமோசா பிடிக்குமோ அந்த அளவுக்கு சேர்த்து இதை நம்ம அடுப்பில் ஸ்லோவில் வச்சே நம்ம பொரித்து எடுத்துருவோம். எடுத்த உடனே நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சோம்னாக்கா கலரும் சீக்கிரமாக மாறிடும். மேலே பார்த்திங்கன்னா அந்த பபுள்ஸ் இருக்கும். நம்ம கடையில் வாங்குகிற மாதிரியே இந்த மேலே ஷேப் ஈவனாக வரணுன்னாக்கா இதை வந்து நம்ம அடுப்பை ஸ்லோவில் வச்சு தான் பொரிச்சு எடுக்கணும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா இந்த பக்கம் அந்த பக்கம் மாற்றி மாற்றி திருப்பி விட்டு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே நம்ம எண்ணெயை ஃபில்டர் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இந்த வெள்ளை வெங்காயத்தோட அருமை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இந்த வெள்ளை வெங்காயம் பார்த்திங்கன்னா நார்மல் வெங்காயத்தை விட அவ்வளோ நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தியை தருது, நம்மளோட போன்ஸுக்கு ஸ்ட்ரென்த்தை தருது. அதேமாதிரி பிளட்டில் சுகரோட லெவலை கண்ட்ரோல் பண்ணுது.
கேன்சரோட அந்த ரிஸ்க்கை வந்து குறைக்குது. விட்டமின் சி வந்து இதில் அதிகமாக இருக்குது. இன்னும் நிறைய சத்துக்கள் இதில் இருக்குது. இவ்வளோ நாள் இந்த வெள்ளை வெங்காயத்தோட அருமை தெரியாதவங்க இனியும் இந்த வெங்காயத்தை அதிகமாக சாப்பாட்டில் சேர்த்துக்குவாங்க. இதோ பாருங்கள், நல்லா சூப்பராக நம்மளோட வெள்ளை வெங்காய சமோசா அழகாக இந்த பிளேட்டில் உட்காந்துருக்கு. பார்க்கவே இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை உடச்சி காட்டுறேன். நல்ல சுட சுட இருக்குது. பட்டக்குன்னு உடையுது பாருங்கள். அந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்குது. இதை நல்ல ஒரு டொமேட்டோ கெச்சப், அப்படி இல்லாட்டி உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவரில் ஒரு கெச்சப் வச்சு சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.